Friends, good morning. வாங்க, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் என்னென்னா, இது வந்து நாட்டுக்கோழி, சரிங்களா? நாட்டுக்கோழி கிரேவி பண்ண போகிறேன். வாங்க, எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழி கிரேவிக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு பார்க்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வச்சுருக்கேன், அன்னாச்சி பூ, கருவேப்பிலை, ஒரு வத்தல், மிளகு, சீரகம், சோம்பு, சரிங்களா, மல்லித்தழை. இதை ஃபுல்லாக நல்லா வறுத்துக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு, பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அடுப்பில் கடாயை வச்சுட்டேன். இப்போ வந்து இதை எல்லாத்தையும் வறுத்து அரைச்சிக்கலாம், சரிங்களா? எண்ணெய் ஊற்றிட்டேன், நல்லா காஞ்சிருச்சு எண்ணெய், சட்டி காஞ்சிருச்சு. பார்த்தீங்களா? சோம்பு, சீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வத்தல் எல்லாத்தையும் நல்லா வதக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவக்க வதக்கி எடுத்துட்டு அப்புறம் வெங்காய தக்காளியை வதக்கலாம், சரிங்களா? இது கூட வந்து மல்லித்தூள் போடணும்பா. அது நான் தூளாக வச்சுருக்கேன், மல்லி இல்லை எனக்கு, மல்லி விதை இல்லை, அதனால் தூளை போடுவேன், சரிங்களா? இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு வெங்காயம் தக்காளி வதக்கி வைக்கலாம், சரிங்களா? செவக்க வதக்கி அதை வறுத்தாச்சு. இதை நம்ம காரவும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போது வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளியை இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். செவக்க வதக்கி இதையும் அரைச்சிக்கலாம். ஒரு தக்காளி, நல்லா வதக்கலாம்ப்பா. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். பொடி நல்லா நல்லா மஞ்சள் பொடி, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி ஒரு 5-6 தடவை கழுவி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன்ப்பா. கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், மல்லித்தூள், மல்லித்தூள் இதையும் சேர்த்து இது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். கூட வெங்காயம் தக்காளி வதக்கினதையும் போட்டு இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். சரிங்களா? நல்லா அரைச்சாச்சுப்பா மசாலு. எப்படி நாட்டுக்கோழி குழம்பு செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நாட்டுக்கோழி கிரேவி எண்ணெய் ஊற்றிருக்கேன், பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டிருக்கேன், கடுகு உளுந்து போட்டிருக்கேன். சரிங்களா? வெடிக்கட்டும். நல்லா வெடிச்சிருச்சு. சரிங்களா? நல்லா வெடிச்சிருச்சு. நம்ம வதக்கி அரைச்ச மசால் இருக்கு இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். வதக்கி அரைச்ச மசால் இதிலே எல்லாம் சோம்பு, சீரகம், மிளகு, மல்லி, வத்தல் எல்லாமே, வெங்காயம், தக்காளி எல்லாம் வதக்கி வதக்கி தானப்பா அரைச்சோம். அதுதான் இப்போ தாளிச்சிட்டு மசாலா ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி அரைச்சிருக்கோம், அதனால் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து நாட்டுக்கோழி வந்து கழுவி நல்லா வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். அதையும் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது கிரேவி மாதிரி தான். இப்போ நான் குழம்பு வைக்கலை, கிரேவி மாதிரி தான் வைக்கிறேன். ஓகேவா? கிரேவி தான் இது, நாட்டுக்கோழி கிரேவி. சரிங்களா? தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஆனால் உப்பு நம்ம மசாலா அரைச்சோம்ல, அதை நல்லா கழுவி அதில் இருக்கிற தண்ணியை ஊற்றிக்கலாம். சரிங்களா? ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம். வச்சு மூடி வச்சு 2-3 விசில் தான்ப்பா, அவ்வளோதான். வச்சு இறக்கிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஐயோ, சாப்பிட பார்க்கும்போதே எச்சி ஊறுதா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்களா எவ்வளோ செம்மையாக இருக்கா? பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்கா? பாருங்க. இதுக்கு தேவையான கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி மூடி வச்சுக்கலாம். பார்த்தீங்களாப்பா? நான் தேவையான அளவு தான். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ரொம்ப கிரேவி மாதிரி சுக்கா மாதிரி தான் செய்கிறேன். சரிங்களா? போதும். இதை வச்சு ஒரு 2-3 விசில் வரவும் காமிக்கிறேன், பார்ப்போம். சரிங்களா? மூடி வச்சுருக்கலாம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் நாட்டுக்கோழி கிரேவி ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு அக்காவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? நாட்டுக்கோழி கிரேவி.
சரிங்களா? ரொம்ப தண்ணியெல்லாம் நான் ஊற்ற மாட்டேன்ப்பா. ஓகேங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் இதுதான். சரிங்களா? இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் இதுதான். வாங்க சாப்பிடலாம். ஓகேவா? ஓகே, பாய். பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் பட்டன் அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் இது வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? வாங்க, இங்கே வருங்க. அழகாக எப்படி எப்படி அழகாக சூப்பராக வந்துருச்சா? இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேயே மசாலையே நம்ம நல்லா பிணைஞ்சு சாப்பிட்லாம். ஒருத்தவங்க தண்ணியாக ஊற்றி சாப்பிடுவாங்க. நாங்கள் எப்போயுமே இப்படி தான் ஊற்றி சாப்பிடுவோம். வாங்க அனைவரும் சாப்பிடலாம். வாங்க, நாட்டுக்கோழி கிரேவி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். மீண்டும் அடுத்த லைவ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.